இந்த பதிவுல விஜயதனுசோட கதையை பார்க்கலாம். ஒரு முறை முருகப்பெருமான் தாரகாசுரனை வதம் செய்யறாரு. அதனால தாரகாசுரனோட மூன்று புதல்வர்களும் பிரம்மதேவரை நோக்கி கடுமையான தவம் செய்யறாங்க. அவங்களோட தவத்துல மனமிறங்கின பிரம்மதேவர் அவங்களுக்கு வேண்டிய வரத்தை அருள்றாரு. பிரம்மதேவர் கிட்ட வரம் வாங்கினால அந்த மூணு பேரும் சிறந்த பலசாலிகள் ஆயிடுறாங்க. அத்தோட திரிபுரம் அப்படின்னு மூணு நகரங்கள் அமைச்சு வழக்கம் போல தேவர்களை துன்புறுத்தி வந்திருக்காங்க. உடனே தேவர்கள் வரம் கொடுத்த பிரம்மதேவர் கிட்டயே போய் முறையிட்டு இருக்காங்க. இதிலிருந்து தங்களை காப்பாத்த சொல்லி வேண்டியிருக்காங்க. ஆனா பிரம்மதேவர் இவங்களை அழிக்கிறதுக்கு ஈசனால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே தேவர்கள் ஈசன் கிட்ட போய் முறையிடுறாங்க. ஈசனும் தேவர்களுக்கு உதவ முன் வராரு. அதே சமயத்துல அந்த மூணு பேரையும் அழிக்கிறதுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதம் வேணும் அப்படிங்கிறதும் தெரியுது. அதனால அந்த ஆயுதமா விஷ்ணுவே மாறுறாரு. அந்த அஸ்திரத்தோட நுனியில அக்னி தேவரும் அடியில வாயு தேவரும் இருக்க போறதா முடிவு செய்யறாங்க. ஆனாலும் அந்த அஸ்திரத்தை தாங்கி எய்யக்கூடிய தனுசு வேணும் இல்லையா? என்னதான் பினாகம், சாரங்கம், காண்டீபம்னு தெய்வீக தனுசுகள் இருந்தாலும் இந்த அஸ்திரத்தை தாங்கி நிற்கக்கூடிய சக்தி எதுக்கும் இல்லை. அதனால இந்த அஸ்திரத்தை செய்யக்கூடிய பொறுப்பை விஸ்வகர்மா கிட்ட ஒப்படைக்கிறாங்க. விஸ்வகர்மாவும் இதை நல்ல முறையில செய்து முடிக்கிறாரு. அத்தோட அதுக்கு விஜயம் அப்படின்ற பெயரையும் வைக்கிறாரு. இந்த விஜயதனுசையும் தெய்வீக அஸ்திரத்தையும் கொண்டுதான் ஈசன் திரிபுரம்ங்கிற நகரத்தையும் அழி இந்த போருக்கு அப்புறமா விஜயதனுச ஈசன் இந்திரன் கிட்ட கொடுத்து பாதுகாக்கும்படி கூறுறாரு. காலப்போக்குல பரசுராமர் கிட்ட கொடுக்கும்படி ஈசன் ஆணையிடுறாரு இந்திரனுக்கு. காரணம், சத்திரியர்கள் மத்தியில இருக்கிற தீமைகளை அழிக்கிறதுக்காக. பரசுராமரும் பல்வேறு காலகட்டத்துல பல்வேறு தீமைகளை விஜயதனுசை வச்சு வென்றிருக்காரு. அதுக்கப்புறமா தன்னோட சீடனான கர்ணனோட வீரத்தை மெச்சுற விதமா விஜயதனுச கர்ணன் கிட்ட ஒப்படைச்சிருக்காரு பரசுராமர். சிவனும் விஷ்ணுவும் ஏந்திய அஸ்திரம் தன் வசம் இருக்கிறதால கர்ணனுக்கு ஒரு புது சக்தி பிறக்குது. ஆனா விஜயதனுசு கொடுத்த பரசுராமரே கர்ணனுக்கு ஒரு சாபத்தையும் கொடுத்துடுறாரு. அத தனி வீடியோ பதிவா பதிவிட்டு இருக்கோம். அந்த சாபத்தை பெற்றதால கர்ணன் அந்த அஸ்திரத்தை உபயோகிக்காமலே இருக்கிறாரு. ஒரே ஒரு வாட்டி மட்டும்தான் தன்னோட வாழ்நாள உபயோகிச்சாரு. அதுதான் குருஷேத்திர போர். இந்த தனுசு வைத்திருந்ததாலதான் கிருஷ்ணரே கர்ணனை பார்த்து அஞ்சி இருக்காரு. காரணம், இந்த தனுசு யார்கிட்ட இருக்குதோ அவங்கள யாராலையும் அழிக்க முடியாது. ஆனா குருஷேத்திர போர்ல கர்ணன் பெற்ற சாபத்தால கர்ணனோட தேர் சக்கரம் மண்ணுல சிக்கிருது. அதை மீட்கிறதுக்காக விஜயதனுச தன்னோட தேர்லயே வச்சுட்டு கர்ணன் இறங்கி சக்கரத்தை மீட்கிறாரு. அந்த சமயத்தை பயன்படுத்தி தான் அர்ஜுனன் கிட்ட சொல்லி கிருஷ்ணர் கர்ணனை தாக்க சொல்றாரு. அதனால மட்டும்தான் அர்ஜுனனால கர்ணனை தாக்க முடிஞ்சது. விஜயதனுச கர்ணன் கையில வச்சிருந்தா யாராலையும் கர்ணனை தோற்கடித்திருக்க முடியாது. இந்த விஜயதனுசுவோட நாண எந்த ஒரு தெய்வீக அஸ்திரத்தாலும் ஆயுதத்தாலையும் அறுக்க முடியாது. அத்தோட அதோட சப்தம் இடிகை போல இருக்கும். இந்த விஜயதனுசு கர்ணன் இறப்புக்கு பின்னாடி அர்ஜுனன் வச்சிருந்ததா சொல்லப்படுது. என்னதான் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த விஜயதனுசையே வச்சிருந்தாலும் கர்ணன் பெற்ற சாபத்தால, கர்ணன் அதர்மிகள் கூட இருந்ததால கர்ணனால அதை பயன்படுத்த முடியாமலே போயிருச்சு. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் மகாபாரதத்துல உண்மையான கதாநாயகன் கர்ணன் தான்.